வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திமிரெட்டிப்பாளையம் அந்த கிராமத்துக்கு போயிட்டுருக்குறோம். அதில் என்னென்னா சஞ்சீவராயர் திருக்கோயில்னு ஒரு கோயிலுங்க. அதை ஒட்டி ஒரு அம்மன் கோயில் ஒன்று முன்னாடி தெரியுது. சஞ்சீவராயர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ராமருடைய மறுபெயர் சஞ்சீவிராயர் கோயில். இது சஞ்சீவி மலையிலிருந்து ஏற்படுத்தப்பட்ட பெயருங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு சிறப்பம்சம் சேந்தமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. இங்கே நிறைய சிற்றரசர்கள் வாழ்ந்ததால் இந்த கோயில்கள்லாம் மிக பிரசித்தி பெற்று விளங்கிக்கிட்டு இருக்கு இன்னைக்கும். மேலே கோபுரத்திலிருந்து கீழே மூலாஸ்தானம் வரைக்குமே ஒரு தூண் ஒன்று இருக்குது. சுற்றுப்புறத்தை பார்த்தீங்கன்னா வனம் ஃபுல்லாகவே காடுங்க. மிகுந்த அருமையான ஒரு எழில் மிகுந்த ஒரு வனம் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதில் எப்படிப்பட்ட வனம்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இந்த வனத்திற்கு நடுவில் தான் இந்த சஞ்சீவிராயர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலுடைய வரலாறு மற்றபடி மேலே நிறையா பேசலாம். இந்த கோயிலுடைய இது பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா பேர் வேண்டிக்கிட்டு அந்த காரியம் நிறைவேறி இருக்குது. ஒன்று, இது புராதன சின்னமாக விளங்கி வருகிறது. பக்கத்தில் வனம் இருக்கிறதால நிறைய மக்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அமைதியான பகுதி இது. அமைதியே வேணுன்றவங்க நிச்சயமாக இந்த சஞ்சீவிராயர் திருக்கோயிலை வந்து வலம் வரலாம். நிச்சயம் ஒரு அமைதி கிடைக்கும். அமைதியான இடத்துலேருந்து ஒரு அமைதி கிடைக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். நிச்சயம் ஒரு அமைதி கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நான் உங்களுக்கு தர இருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது பூவரசு மரம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து தச்சு சாப்பிடுவோம். இலையை தையலைன்னு சொல்லுவாங்க அதை. அந்த பூவரசு இங்கெல்லாம் பக்கத்தில் நிறையா இருக்குது. பூவரசு செடிகள்லாம் இருக்குது. ஆதிகால கோயில் என்பதால் அந்த கோயிலுடைய சுற்றுப்புறத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிக பழமை வாய்ந்த கோவில் இது. நிறைய கோவிலுங்க கிராமத்தில் இன்றைக்கி நிறைய கோவில் இருக்குது, நிறைய பழமை வாய்ந்த கோயில் இருக்குது. நாம் அதை தொடர்ந்து பார்க்கணும். எங்கெங்கே எந்தெந்த கோயில், அதுக்கு தான் நாங்கள் அந்த பண்ணுறோம். கிராமங்களிலிருந்து இந்த கோயில்கள்லாம் உங்களுக்கு காட்டுறது எதனாலன்னா இது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று வரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் அந்த கோயிலை நம்ம காட்டிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள மண்டபம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த நான்கு கால் மண்டபம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பக்கத்தில் தண்ணீருக்காக வந்து இங்கே தண்ணி டேங்க் ஒன்று கட்டிருக்கிறோம். இந்த தண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மினரல் வாட்டரையே தோக்கடிக்கும். அந்த அளவுக்கு மிக டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் வனம் இருக்கிறதால அந்த தண்ணி. இந்த வனம்னு பார்த்தீங்கன்னா இந்த முந்திரிக்காடு, தைலங்காடு அதெல்லாம் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலுடைய எழில்மிகு தோற்றத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ள மூலஸ்தானத்துக்கு போகிறீங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, மேலேருந்து ஒரு தூண் ஒன்று தெரியும்னு சொல்லிட்டு அது உள்ளே இருக்கும். அது சரியாக இது பண்ண முடியல, அது உள்ளே இருக்கும். இது சஞ்சீவிராயர் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து பாருங்கள். இது பாப்பா ஒருத்தவங்க அர்ச்சனை பண்ணுறாங்க, சாமியை பூஜை பண்ணுறாங்க, அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது படி.
இங்கே வந்து பக்கத்தில் ராஜதுர்க்கை கோயில் ஒன்று இங்கே பக்கத்தில் இருக்குங்க. மிக வந்து ஒரு சாந்தமான ஒரு துர்க்கை இது. துர்க்கைனேவே பொதுவாக வந்து ஒரு வீரமாக இருக்கக்கூடிய ஒரு பேர். ஆனால் இது வந்து சாந்த துர்க்கை, அதாவது ராஜதுர்க்கை பக்கத்திலே இருக்குது. துர்க்கை அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த துர்க்கை அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோறும் மக்கள் வந்து தரிசித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு அருமையான திருக்கோவிலை வந்து இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. பாருங்கள், அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ராஜதுர்க்கையின் எழில்மிகு தோற்றத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மிக சிறப்பான ஒரு தோற்றத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. மிக சிறப்பாக இருக்குது. இதில் என்னென்னா ஒரு பின்பக்கமாக பாருங்கள், பின்பக்கமாக ஒரு தும்பிக்கையோட அந்த வேப்ப மரத்தை பாருங்கள். அந்த வேப்ப மரத்தில் ஒரு வலது பக்கமாக தும்பிக்கை போன்ற ஒரு இது இருக்குது, தெரியும், பார்த்துருப்பீங்க. அந்த கல்லிலே கலைவண்ணம் கண்டான்ற போல சிற்பி எந்த அளவுக்கு இந்த ராஜதுர்க்கியை வடிவமைச்சிருக்காருன்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். சும்மா மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு, இந்த ராஜதுர்க்கியை உருவாக்கியிருக்கிறாரு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று மிக பிரபலமாக ஒரு பூஜை நடத்தப்படுகிறதுங்க. அதை வந்து பாருங்கள், அவசியம் பார்க்கணும். பக்கத்தில் இதுவும் பக்கத்தில் இந்த காடுகள் நிறைந்த பகுதிகளில் நடுவில் தான் அந்த ராஜதுர்க்கை அம்மாவும் இருக்காங்க. நிறையா இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய சிறப்பு வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயில்களை காணவும், மற்றபடி இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கவும் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். நம்ம siruvanin sitrilakiyam சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறோம். மறந்துடாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. பாய்.